ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் அன்பு உறவுகளாகிய உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. வாங்க இப்போ நீ நான் காதல் வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே ராகவ் பார்த்தீங்கன்னா ராத்திரியில் அப்படியே இங்கிட்ட அங்கிட்ட குறுக்கு முறுக்கா நடக்கிறாரு. அபி நல்லா தூங்குறாங்க. மணி பன்னெண்டாக போதே, இவளை எங்கேயாவது சர்ப்ரைஸாக கூட்டிகிட்டு போகணுமே, எப்படியாவது நம்ம வாழ்த்து சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு தவிக்கிறாரு. அபி அபின்னு எழுப்புறாங்க. ஆனால் எந்திரிக்கலை. ஒரு பாட்டில் தண்ணி பாட்டில் எடுத்து அபிக்கு பக்கத்தில் டமால்னு போடுறாரு. எந்திரிச்சிடுறாங்க. என்ன என்னாச்சு, ஏன் இந்நேரத்தில் எந்திரிச்சு உட்காந்து நிற்கிறீங்க அப்படிங்கல. இல்லை அபி, நம்ம கொஞ்சம் வெளில போகணும் வரியா? ஏன் இல்லை வா ஏன் ப்ளீஸ். அதெல்லாம் இல்லை, நான் உங்கள் கூட வந்தால் நீங்கள் ஏதாவது என்னை திட்டுவீங்க. இல்லை எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, மனசு சரியில்லை, அதான் வா வெளியே போயிட்டு வருவோம். ஓ, என் கூட வந்தால் உங்களுக்கு மனசு பாரம் அதிகமாகுமே இன்னும், அப்புறம் எப்படி? ஐயோ ப்ளீஸ் வா ஏன் அப்படின்னு ப்ளீஸ் அப்படின்னு சொன்ன உடனே அபி அப்படியே பார்க்குறாங்க. என்னது உங்கள் வாயிலிருந்து ப்ளீஸா, பாரா ஆச்சரியமாக இருக்குது அப்படிங்கிறாங்க அபி. உண்மையிலே ராக வந்து அழகாக சிரிக்கிற எபிசோட்னா அது இன்னைய எபிசோடு தாங்க சொல்லணும். அவ்வளோ அழகாக அப்படி ரம்யமாக சூப்பராக சிரிக்கிறாரு. இன்னும் போக போக இனி வரும் காலங்களில் ராகவோட ரொமான்ஸை பார்க்கலான்னு தான் தோணுது. காரில் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. என்ன நம்மளோட ஆசிரமத்தை கூட்டிட்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே இல்லை இல்லை உங்கள் ஆசிரமத்தை கூட்டிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு அபி சொல்ல, வா அப்படின்னு சொல்லிட்டு நிற்க வைக்கிறாரு. நிற்க வச்சுட்டு கண்ணை மூடுன்னு சொல்லிட்டு நல்லா விலை உசந்ததில் வாங்கி கொடுத்துருக்காருங்க. ஓம் டாலரு பார்த்தா வா சூப்பராக இருக்கே, ஏங்க இந்த கல்லெல்லாம் பார்த்தா நல்லா வைரம் மாதிரியே ஜொலிக்குதுல்ல அப்படின்னு அபி சொல்ல, ஆமாம் ஆமாம் வைரம் ஜொலிக்க தானே செய்யும். என்னது வைரமா, எனக்கு எதுக்குங்க அதெல்லாம் வேணாம், சும்மா சாதாரண டாலரே போதும், இந்தாங்க நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு அபி கொடுக்குறாங்க. இல்லை அபி நான் ப்ளீஸ் நான் உனக்காக வாங்கினேன், நீ போட்டுக்கோ அப்படிங்கிறாங்களா. இல்லை வேணான்னு எவ்வளோ சொல்கிறாங்க. சரி முருகன் டாலருங்கிறதால நான் போட்டுக்கிறேன் அப்படிங்கல, கொடு நானே போட்டு வரேன். அப்படியே அபி ஷாக் மேலே ஷாக் ஆகுறாங்க. என்ன இது இவ்வளோ சந்தோஷப்படுத்துறாரு அப்படின்ட்டு சரின்னு வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் உள்ளுக்க கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே பிள்ளைங்க பூரா ஹாப்பி நியூ இயர் சொல்கிறாங்களா. உடனே சந்தோஷம் தாங்கலை. என்னங்க இது எனக்கு இன்ப அதிர்ச்சியாக கொடுக்குறீங்க, நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா நான் ஏதாவது வாங்கிட்டு வந்திருப்பேனே, ஏன் கவலைப்படுற அபி அப்படின்ட்டு அக்கா கொண்டாங்க அப்படின்னு சொன்னா கேக்கை கொண்டாடுறாங்க. ஐயோ சந்தோஷம் தாங்கலை. எல்லாரும் ஹாப்பி நியூ இயர்னு சொல்லி கேக்கு வெட்டி சந்தோஷமாக இருக்காங்களா. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க இந்த பிள்ளைங்களோட ஹாப்பி நியூ இயர் கொண்டாடுறது அப்படின்னு அபி சொல்ல, சரி விடு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சரி வா வெளியில் போவோம் அப்படின்னு பார்த்தா வந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு இடத்துல கரெக்டாக பஜ்ஜி கடை பஜ்ஜி கடை பார்த்தோன்னே இறங்கு அப்படிங்கிறாரு. இறங்கிட்டு அண்ணே நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக பஜ்ஜி கொடுக்குறாங்க. நல்ல பஜ்ஜியா அப்படிங்கல. ஆ சூப்பராக உங்களுக்காக அஞ்சு வகை பஜ்ஜி வச்சுருக்கேன், புது எண்ணெயில் பிரித்து வச்சுருக்கேன். ஏன்னா பழைய எண்ணெய்ன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவார் இல்லையா ராகவ். இவங்களுக்குன்னே ஸ்பெஷலாக கடையை திறக்க வச்சுருக்காருங்க. காசெல்லாம் கொடுத்து ஏற்பாடு பண்ணி பார்த்தீங்கன்னா அபி சந்தோஷம் தாங்கலை. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே, எனக்கு நியூ இயர் அதுமா இப்படி சர்ப்ரைஸாக இருக்குது, எனக்கு ஒன்றும் thanks சொல்ல வேணாம், உன் வீட்டுக்காருக்கு thanks சொல்லுமா அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறீங்கண்ணே, அவங்க தான் எவ்வளோ காசு செலவானாலும் பரவாயில்ல, நீ வந்து இந்த மாதிரி கடை போட்டு நீ ரெடியாக வைக்கணும் அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க.
அப்படின்னு சொன்னோடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே வாங்கி சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, எனக்கு எவ்வளோ சந்தோஷம் கொடுத்துருக்கீங்க, ஐயோ என்னால் தாங்க முடியலை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வேறு நேராக கொண்டு போய் அபி வீட்டில் நிப்பாட்டுறாரு வண்டியை. என்ன இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இது அம்மா அப்பாவுக்கும் விஷ் பண்ணுவோமே அப்படிங்கிறாங்க. வேணாம், ஏன் இல்லை அடுத்த வருஷம் நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வர முடியாது, நம்ம இன்னும் ஒரு நாலஞ்சு மாதம் தான், அப்புறம் பிரிஞ்சிருவோம், அவங்களுக்கு சங்கடமாக இருக்கும்ல, வேணாமே. இல்லை அபி அப்படிங்கிறாரு. வேணாம் ப்ளீஸ் அப்படிங்கிறாங்க. ஏன் நம்ம அடுத்த வருஷம் பிரிய போகிறோம், நம்ம இங்கே தான் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா அடுத்த வருஷமும் வந்து விஷ் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லுவார்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அவர் சொல்லவே இல்லை. சரி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா சும்மா விடலைங்க, அப்படியே வெளியில் வராரு. பால்கனிக்கு வந்ததுக்கப்புறம் இங்கே வா அபி அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் நிற்க வைக்கிறாரு. இங்கே பார், உனக்கு பிடிச்ச ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் கேட்க போது உனக்கு வாழ்த்து சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸ் மெசேஜை காமிக்கிறாரு. பார்த்தா தலைவர் ரஜினி பேசுகிறாங்க. அபி, நீங்கள் மாதிரி ஒரு பொண்ணு இது வரைக்கும் பார்த்ததில்ல, நீங்கள் என்னோடய படங்களை அப்படி பார்த்து என்னோட நல்ல வசனங்களை நீங்கள் தோ சோ சோர்ந்து போன நேரங்கள்லாம் அதைத்தான் சொல்லி எல்லாரையும் சந்தோஷப்படுத்துறீங்கன்னு கேள்விப்பட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இப்படி தான் நீங்கள் இருக்கணும், எல்லாருக்கும் நல்ல ஒரு முன்னோடியாக துரு துருன்னு பொண்ணாக இருக்கீங்க, ஹாப்பி நியூ இயர் அபி, எப்போவுமே நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொன்ன கையோட ஐயோ என் தலைவர் என் பேரை சொல்லிட்டாரு, என் குரலை அவர் குரலால் என் பேரை சொல்லிட்டாங்க, ஐயோ எப்படிங்க இப்படி எனக்கு சந்தோஷப்படுத்திட்டீங்க, இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு நியூ இயரை நான் கொண்டாடினதே இல்லை ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. ஹாப்பி நியூ இயர் ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையை பிடிச்சிட்டு ஒரே தான் சுற்றுறாங்க. அப்படியே அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க அபி. இங்கே குறுக்கு மறுக்குமா நடக்கிறாரு முரளி. என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே, அபிக்கு நம்ம வாழ்த்து சொல்லணுமே, மணி ஒரு ஒரு மணிக்கு மேலே ஆச்சே, என்ன பண்ணலாம், காலையில் யாரும் எந்திரிக்க காட்டிலையும் நம்ம எந்திரிச்சு விஷ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் வெளியில் போகிறாங்க. பார்த்தா எல்லாரையும் எழுப்பி கூட்டியாந்து நிப்பாட்டி வச்சுறாரு போல இருக்கு ஹாலில். போய் அபியை கூட்டு வரேன்னு போய் ரூமை தட்டினா அங்கே இல்லை. சரி மாடிக்கு போவோம், அங்கேயும் ஒரு சத்தம் கேட்குது, இவங்க அபி கத்துறாங்க இல்லையா, அதனால் மாடிக்கு போகிறாங்க. மாடிக்கு போனதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் கும்மாளம் போடுறத பார்த்தோன்னே அப்படியே செம்ம காண்டாறாரு. அப்படியே வச்சக்கண் வாங்காமல் வெறிச்சு முறைச்சு முறைச்சு பார்க்க அபியும் ராகவும் ஒன்றா பார்க்குறாங்க. பார்த்த கையோட அதிர்ச்சி ஆகுறாங்க. அதுக்கப்புறம் சுதாரிச்சிடறான் அந்த முரளி, ஒன்றும் இல்லை, எல்லாரும் விஷ் பண்ணுறதுக்கு கீழே நிற்கிறாங்க, உங்களை காணோம், அதான் தேடி வந்தேன், சரி வாங்க அப்படின்னு சொல்லி கீழே கூட்டிகிட்டு வராங்க. அஞ்சலிக்காக விஷ் பண்ணுறேன்னு பொய் சொல்லிவிட்டு அபிக்கு சொல்லலான்ட்டு எல்லாரையும் கூப்பிட்டு வச்சுருக்கான் இந்த முட்டாள் முரளி. பார்த்தா எல்லாரும் வாழ்த்து சொல்கிறாங்க, ஹாப்பி நியூ இயர் அஞ்சலி, உன் குழந்தைக்கும் ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு சொல்லி வாழ்த்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் முடிஞ்சு வெளியில் வீட்டுக்கு போகிறாங்க. அனு ஆகாஷ் மட்டும் வராரு. என்ன மாமா வாழ்த்து சொல்லணும்னு சொல்லிட்டு இப்படி உருவ நிற்கிறீங்க? ஒன்றும் இல்லை, எனக்கு தூக்கம் தூக்கமாக வருது. ஓ தூக்கம் வருதா, தூக்கம் வந்தால் போய் தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்ம இதில் திட்டிட்டு நல்லா நோஸ் கட்டிட்டு பண் பண்ணிட்டு போகிற மாதிரி போகிறாரா. டேய் உன்னை போட்டு தள்ளியிருக்கணும்டா, நான் விட்டேன் பாரு, நீ அந்த அணுவை கல்யாணம் பண்ணதே தப்பு, எல்லாம் உன் ஆத்தாளுக்காண்டி உன்னை விட்டு வைக்கிறேன் பாரு, முதல்ல உனக்கு படையல் போடுறேன் பாரு அப்படின்னு அபி அப்படின்னு நொந்துக்கிட்டு அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படி ஒரு மாதிரி ஆகுறான், அப்படியே வெறி பிடிச்ச மாதிரி.
அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா விடிஞ்சிருது. விடிஞ்சதுக்கப்புறமும் ரொம்ப வெறியில இருக்கான். ச்சே, நம்ம முரளிக்கு த நம்ம அபிக்கு நம்ம கையால் விஷ் பண்ண முடியலையே, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு இருக்கையிலே அஞ்சலி வந்து அது பாட்டுக்கு பாவம், ஏங்க ஏங்க ஒரு மாதிரியா இருக்கீங்க, வாங்க கொண்டாடுவோம், பேசுங்க பேசுங்கன்னு சொல்லி யோ அப்படின்னு ஓவராக கத்திடுறான். ஏங்க இப்படி கத்துறீங்க, இப்போ பாரு பேசிக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னு செம்ம காண்டாரானா. உடனே ஆகாஷ் வராரு. என்ன மாமா இப்போ என்ன சொல்லிட்டாங்க, பேசுங்கன்னு சொன்னாங்க, அது தப்பா? ஆமாம் தப்பு தான், இப்போ என்ன பண்ணணுங்கிறியா அப்படின்னு செம்மையாக கத்த எல்லாரும் கொய்யா முய்யான்னு ஏன் அப்படி கத்துறீங்க, ஏன் இப்படி பேசுறீங்கன்னு எல்லாரும் வராங்க. பின்ன என் அஞ்சலிக்கு நான் நல்லபடியாக சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணணும்னு நினச்சேன், நியூ இயரை வெடி வெடித்து ஹாப்பி நியூ இயர் சொல்லணும்னு நினச்சேன், வீட்டுக்குள்ளே வச்சு பண்ணுறீங்களே அப்படிங்கிற, இப்போ என்ன வெளியில் வச்சு கொண்டாடிடுவோம் வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் வெளியில் வராங்க. வெளியில் வராங்க, எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடுறாங்க, ஹாப்பி நியூ இயர் சொல்கிறாங்க. உள்ளுக்கு போயிட்டு வெடி எடுத்தாந்து எடுத்தாந்து வெடிக்கிறாங்க, கேக் எடுத்தாந்து வெட்டுறாங்க, அஞ்சலியை நல்லா சந்தோஷப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் பலூன்லாம் வெடிக்கிறாங்க. பலூனை ஊதி ஊதி வெளியில் விடுறாங்க. அப்படியே பலூன் மேலே போகுது. ஐயோ பலூன் நல்லா ஆசையாக கட்டின பலூன், என் அஞ்சலி பலூனு மேலே போகுதே, நான் போய் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போகிற மாதிரி போகிறான். போயிட்டு மாடியில் நிற்கிறான். நின்றுட்டு கரெக்டாக பூந்தொட்டியாக இருக்கா. கீழே எல்லாரும் சந்தோஷம் விளையாண்டுட்டு இருக்காங்க. ராகவ் நிற்கிறாங்களா, ராகவ் மேலே எப்படியாவது தள்ளி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு மேலேருந்து அப்படியே தள்ளி விட்டுட்டு டக்குன்னு ஒன்றும் தெரியாத மாதிரி கீழே ஓடி வந்துடுறான். அது கரெக்டாக போயிட்டு ராகவ் தலையில் விழுக போகுது. அபி பக்கத்தில் நிற்கிறாங்க, விடுவாங்களா என்ன, அப்படியே தள்ளி விட்டுறாங்க ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த பூந்தொட்டி கீழே விழுந்துருது. இங்கே ராகவ் இவங்க அப்படியே தள்ளி அப்படியே உருண்டை அடித்து டைவ் பண்ணி ரெண்டு பேரும் உருண்டு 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 போகிறாங்க. அவ்வளோ அழகாக கட்டி பிடிச்சிக்கிறாங்க. சூப்பராக செம்ம ரொமான்ஸ் சீன் போகுதுன்னு சொல்லலாம். எல்லாரும் பார்க்குறாங்க, ராகவ் என்னாச்சு, ஒன்றும் இல்லையே ஒன்றும் இல்லையே அப்படின்னு ஓடியா ஓடி வர்றாங்க. ஆனால் இவங்க உலகத்தையே மறந்து இப்போ தான் ராகவ் வந்து இரண்டாம் உலகத்துக்கு போயிட்டார் இல்லையா. அபி மேலே அவ்வளோ பாசம் காதல் வந்துருச்சு இல்லையா. அதனால அபியை வந்து இறுக்கிய கட்டி பிடிச்சிட்டு அப்படியே வச்ச கண்ணு வாங்காம பார்த்துட்டே இருக்காரு. இங்கே எல்லாரும் அப்படியே அபி முரளியும் ஓடி வந்துடுறான். பார்க்குறான்னா ஐயோ இதுகளுக்கு ஏதாவது நடக்கும்னு பார்த்தா இது நடக்குதே, ஐயோ நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற. அஞ்சலி போய் தூக்கு அப்படிங்கிற. ஏங்க தூக்குன்னு, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்க, இருந்துட்டு போகட்டும் அப்படிங்கிறாங்களா. அபி அபின்னு எழுப்ப பார்க்குறாங்க பாட்டி. பாட்டியை பிடிச்சி இழுக்கிறாங்க. அஞ்சலி விடுங்க பாட்டி, அவங்க ஹாப்பியாக தானே இருக்காங்க, விடுங்க அப்படிங்கல. ஆகாஷ் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. டே ராகவண்ணா இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு அப்படியே ஓவராக இருக்காத, எந்திரி எந்திரி எல்லாரும் பார்க்குறோம் அப்படிங்கல. அதுக்கப்புறம் தாங்க எந்திரிங்க அப்படிங்கிறாங்க. எந்திரிக்க முடியாமல் தவிக்கிறாங்க. நீங்கள் தான் மேலே படுத்திருக்கீங்க, எந்திரிங்க அப்படின்னு அபி சொல்ல, ஓ நானா, ஐயோ சாரி அப்படின்னு எந்திரிக்க பார்க்குறாரு. இறுக்கிய கையை பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே அவங்களோட டாலரும் இவங்களோட செயின்லேயும் பட்டன்லையும் மாட்டிகிட்டு இருக்கு. எடுக்க முடியாமல் ரெண்டு பேரும் தவிக்க அப்படி எடுக்கிறோம்னு சொல்லிட்டு மறுபடியும் கிஸ் கொடுத்துட்றாரு நெத்தியில். அப்படியே ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் பாடி டச்சிங் ஆகுது. ரொம்ப ரொமான்ஸ் போகுது. அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு ரெண்டு பேரையும் பிரிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் தாங்கலை அபிக்கும் ராகவுக்கும். வெக்கப்பட்டுட்டு உள்ளுக்குள்ள ஓட இவங்களை ஏ அபி அபின்னு பின்னாடியே ஓடுறாரு. பாரியா நல்ல நியூ இயர் எதுமா அவங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல வசந்தம் வருது, சந்தோஷமா இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க பாட்டியும் அஞ்சலியும். ஆனால் முரளி மட்டும் அடியே உன் புருஷன் என்னை நொந்து போயிருக்கேன், நீ அடுத்தவங்களுக்கு வாழ்த்து சொல்றியா, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு ஆத்தாக்காரியும் மாமியாக்காரியும் மருமைன்னு போய் பிளான் போடுறாங்க. இப்போ ஏதாவது பண்ணுவோம், வெளியில் கூட்டிகிட்டு போய் ஏதாவது பண்ணுவோமா, அப்படிதான் அத்தை என்னால் தாங்க முடியல அத்தை அப்படிங்கிற. ம் நீ ஒரு சைக்கோ, உனக்கு என்ன பண்ணுறது, உன் கூட இருக்கிறதே பார்த்து உஷாராக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க சுந்தரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம், இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.